Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தமிழகத்தின் மூத்த ஜோதிடர், இன்றைக்கும் எமது குருநாதர், எல்லோருக்கும் குருநாதர் ஐயா தங்க அருணாசலம் அவர்களை பேச அழைக்குமாறும், அவருக்கு சப்ஜெக்டெல்லாம் கொடுக்குற ஒரு பேராசிரியர், அவருக்கு போய் சப்ஜெக்ட் நம்ம கொடுக்கக்கூடாது. அவர் என்ன சொல்கிறாரோ அதை நம்ம கேட்கணும். இது ஒரு வகுப்பு மாதிரி இருக்கும். நல்லா கேட்டிங்கனாக்கா நிறைய நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அனுபவ ஞான கருத்துக்கள்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் இந்த துறையில் இருக்கிறார். வயது முதிர்ந்த ஒரு ஜோதிடர். அவர்களை போற்றி ஒரு குருவாக நினச்சி அவருடைய இதை வந்து எல்லாரும் கேட்கணும், அவங்க கேட்கணும்னு சொல்லிட்டு ஐயா அவங்கள பேச வர மாதிரி உங்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.
நீடாழி உலகத்து மறை நானோடைந்து நில நிற்கவே செய்த வாழாத தவ வாய்மை மாய்கையால் என்று மாமுனி மாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேரு வெற்பாகவே எழுத்தாணிதன் கோடாக எழுதிய பிராணனை பணிந்தன்பு கூறுவாராமே. அதாவது விநாயகர் பெருமானை வணங்குகிறேன் என்று அர்த்தம். நீராழி உலகம் என்றால் இந்த நீர் சூழ்ந்த உலகத்திலே ருக்கு யசுர் சாமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களோடு ஐந்தாம் வேதமாக கருதப்படுவது இசை மகாபாரதம். இந்த மகாபாரதத்தை வேதவியாசர் சொல்லவும் விநாயகர் பெருமான் தன்னுடைய வலது தந்தத்தை ஒடித்து கோடாக எழுதி அதை மலையாகவே குவித்தாராம் இந்த மகாபாரதத்தை. அப்படிப்பட்ட விநாயகரை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். என்னுடைய சொந்த ஊர் சின்ன சேலம். நான் சிதம்பரத்தில் படித்தேன். வடலூரில் ஆசிரியராக பணி ஆசிரியர் பயிற்சி பெற்றேன். வடலூரிலிருந்து ஒரு நண்பர் வந்திருக்கிறார். அவரை நான் கண்டுக்க ஆசைப்படுகிறேன். என்னங்க, ஏன்னா நான் ஆசிரியர் பயிற்சி இடத்திலிருந்து ஒரு குரு வந்திருக்கிறார் என்றால் அதை நான் பாராட்டியாக வேண்டும். மற்றும் இங்கே பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாரே ஐயா சுந்தரராஜன், இவர் என்னை ஒரு சாதாரண சோசியராக இருந்த என்னை இவர் என்னை சோழம் சொல்லிக் கொடுக்க அழைத்து கொண்டு போனார் அவர் ஊருக்கு. அங்கே ஒரு இருபது மாணவர்கள் படித்தார்கள் என்னிடம். அவரெல்லாம் சாதாரணமாகப்பட்டவர்கள் இல்லை. டிஏ பிஏ எம்ஏ பிஹெச்டி வரைக்கும் படித்தவர்கள். தனிப்பட்ட முறையிலேயும் படித்திருக்கிறார்கள் பிஏ எம்ஏ. நான் எஸ்எல்சி முடித்திருக்கிறேன், அவ்வளோதான். எந்த விதமான ட்ரைனிங்கும் போகவில்லை. ஆனால் இவர்களுக்கு நான் பாடம் நடத்த போனேன். நடத்தியும் வந்தேன். ஒரு ஆறு மாதம் ஓரளவுக்கு எல்லாம் பயிற்சி பெற்றார்கள். அந்த இருபது மாணவர்களையும் மிஸ்டர் சுந்தரராஜன் இவர் என்னுடைய அந்த இருபது மாணவர்களே தலை சிறந்த மாணவனாக ஆகிவிட்டார். அவர் இன்று என்னுடைய ஆசிரியர் பக்கத்திலே ஆசிரியராக அமர்ந்திருக்கிறார். அதை நான் பாராட்டுகிறேன், அவரை நான் வாழ்த்துகிறேன். வணக்கம். அடுத்து ஐயா அவர்கள் ஃபோன் மூலமாகத்தான் நாங்கள் பேசிக்கொண்டு பழகி வந்தோம். ஒரு சில மீட்டிங்களை சந்தித்தோம். நான் ஒரு புக்கு எழுதியிருக்கிறேன். அந்த புக்கை ஐயா வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் என்னிடம் குருமார்கள் எல்லாம் நிறைய பேர்கள் இந்த புக்கை வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் ஸ்டூடெண்ட்டுகள் வாங்கவில்லை. ஆனால் புஸ்தகம் விற்பதற்காக நான் சொல்லவில்லை. இதில் எழுதியிருக்கக்கூடிய கருத்துக்களை இதை வைத்துக்கொண்டே ஜோதிடம் சொல்லிவிடலாம். நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் இதிலே பதில் இருக்கலாம் என்பதை கூறிக்கொள்கிறேன். தேவைப்பட்டால் வாங்கிக் கொள்ளலாம். அடுத்து இங்கே நான் பேச வந்த தலைப்பு பத்தாம் பாவம். நான் அங்கிருந்து வரும்போது ஒன்பதாம் பாவத்தை பற்றி ஒரு அம்மா அவர்கள் விளக்கமாக பேசி கொண்டிருந்தார்கள். ஓஹோ, நமக்கு பத்து ஒன்பது அப்போவே நினைத்தேன், ஒன்பதாம் பாவத்துக்கு பக்கத்திலே பத்தாம் பாவம் நமக்கு வந்திருக்கிறோம் என்று நான் முடிவு கட்டி கொண்டேன். அதை பற்றி சில விளக்கங்கள் கொடுக்கிறேன். பத்தாம் பாவம், பத்தாம் பாவத்தை ஜீவனஸ்தானம் என்று சொல்லலாம், ராஜ்யஸ்தானம் என்று சொல்லலாம், கர்மஸ்தானம் என்றும் சொல்லலாம். இதுவெல்லாம் பத்தாம் பாவத்தில் அடங்கியுள்ளது. ஜீவனஸ்தானம் என்றால் ராஜ்ய ஆதிக்கம், ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஜீவனஸ்தானம். ராஜ்யஸ்தானம் வெற்றி புகழ் மானத்தோடு வாழ்வது. கர்மஸ்தானம் உபாசன தெய்வங்கள், தூரதேச உதவு உறவு, பெரிய பட்டம் பதவிகள் பெறுவதும், பவர் பணியாட்கள் உள்ளவர், பவரும் இருக்கும், பணியாட்கள் அவர்களுக்கு இருக்கும். இந்த மூன்று விதமான தொழில்கள் அந்த பத்திலே அடங்கியிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பத்தாம் பாவத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் அல்லது ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும். எதுவும் இல்லை என்றால் அவரால் யாருக்கும் உபயோகம் இல்லாதவராக இருப்பார். ஜீவனஸ்தானத்தினால்தான் அரசாங்க தொழில் அரசாங்க தொழில் தொழில் வியாபாரம் போன்றவற்றால் உயர்வை அடைந்து அவர்கள் தொழில் மூலமாக வளர்ச்சி பெறுவார்கள் ஜீவனஸ்தானத்தினால். ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திரத்திலே ஒன்று உயிர், நான்கு வாழ்க்கை வசதி, ஏழு மனைவி, பத்து தொழில். இந்த தொழிலிருந்து வருமானம் இருந்தால்தான் அங்கே உயிரை காப்பாற்ற முடியும், இங்கே குடும்பத்திற்கு பல வசதிகளை சேர்க்க முடியும், மனைவி மக்களை பெற முடியும். ஆனால் ஜீவனஸ்தானம் இருந்து அதனால் அது இருந்தால்தான் இவைகளெல்லாம் நாம் நிர்வகிக்க முடியும் என்பதையும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஜாதகத்தில் கேந்திரத்திலோ அல்லது திரிகோணத்திலோ ஆட்சி உச்சம் நட்பு பெற்ற கிரகங்கள் இருக்குமானால் ஜாதகத்தில் உள்ள யோகங்களையும் தொழில்களையும் பெற்று வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். நான் சொல்கிறது காதில் புரியுதுங்களா, இல்லை நான் வேகமாக பேசிகிட்டு இருக்கேன்?
இல்லை இல்லை புரியுதுங்க, புரியுது. கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க.
சரிங்க. ஆகையினால் இந்த ஜீவனஸ்தானத்தை பாருங்க. இந்த ஜீவனஸ்தானத்துக்கு வந்து நான்கு கிரகங்கள் காரகத்துவமாக வருகிறது. சூரியன், புதன், குரு, சனி பகவான். இவர்கள் நான்கு பேரும் இந்த தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறார்கள். சூரியன் செல்வம் செல்வாக்கை கொடுப்பவர், புதன் கல்வியும் தொழிலையும் கொடுப்பவர், குரு பணத்தையும் குழந்தையும் கொடுப்பவர், சனி பகவான் ஆயுளையும் ஆன்மீகத்தையும் கொடுப்பவர். இப்படி இந்த நான்கு பேர்களும் பத்தாம் பாவத்திற்கு தொடர்பு இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து அது சேருமானால் அவர்களுக்கு அது சம்பந்தமான தொழில்கள் இந்த நான்கு கிரகத்தின் மூலமாக தொழில் அமையும் என்பதை நாம் ஆராய்ச்சி செய்து சொல்ல வேண்டும். அடுத்து இந்த சனி பகவான் ஆயிலும் ஆன்மீகம் என்று சொன்னேன். ஒரு சிறிய கதை. ஒரு கிராமத்திலே ஒரு அண்ணன் தம்பி இருவர் இருந்தார்கள். அண்ணன் வசதி வாய்ப்போடு வாழ்கிறான். தம்பிக்கு பிழைக்க வழி தெரியவில்லை. ஆனால் அவன் இறைவனை கும்பிடுவான். எப்போ தான் காலையில் எழுந்தா கும்பிச்சுட்டு பட்டை போட்டுட்டு ஐயா கும்பிட்டு உட்காந்துருப்பான். மனைவியுடைய வருமானத்தில் தான் பிழைத்து கொண்டிருந்தான். ஒரு நாள் மனைவி சண்டை போட்டு, சரி நான் தூரத்தூர் தூரத்து ஊருக்காக சென்று ஒரு தொழிலை செய்து வருகிறேன் என்று புறப்பட்டு விட்டான். ஒரு துண்டை தோள் மேல் போட்டுக்கொண்டு போகிறான். அவன் போனது ஒரு காட்டு மார்க்கமாக போகிறான். அங்கே இருந்த அண்ணன் தம்பிகள் வயலை ஓட்டி கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு புதையல் கிடைத்து விட்டது. அதை எடுத்து தொடர்ச்சி கிடைத்து திறந்து பார்த்தார்கள், பூரா பொற்காசுகள். இங்கே போனவன், அவர்கள் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியாக போனவன் நான் கண்டேன் நான் கண்டேன் இதுதான் பாட்டு அவனுக்கு. அவனுக்கு மேலே பாட்டு இல்லை. நான் கண்டேன் நான் கண்டேன் என்று சொல்லி கொண்டு போனான். அப்போது அங்கே பணத்தை எடுத்து வைத்தவர்கள் ஒருத்தன் ஓடி வந்து கூட்டு முடியல, இங்கே வரான், வெளியில் யார்ட்டும் சொல்ல, அவன் இதை பார்க்கவே இல்லை. தற்செயலாக அவன் நம்மை பார்த்து விட்டான் என்று இவனை கூப்பிட்டு கொண்டு போய் அதை ஒரு பகுதியை கொடுத்தார்கள். அதை கொண்டு வந்து வீட்டிலே மனைவியிடம் கொடுத்து சந்தோஷப்பட்டு நாலு கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றி அவர்கள் வசதி வாய்ப்பு பெற்று விட்டார்கள். இது யார் கொடுக்கிறார்? ஆன்மீகம். அந்த இறைவனை அவன் கும்பிட்ட ஒரே காரணம்தான் அந்த வழிகாட்டினார். அப்படி எல்லோருக்கும் கடவுள் ஒரு வழியிலே ஏதாவது ஒரு தொழிலுக்கு வழிகாட்டுவார் என்பதை கடவுளை நம்பினால் கைவிடப்பட மாட்டார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதை திறந்து வைக்கணும். இப்போது பத்தாம் பாகத்திற்குள்ளே ஒரு சின்ன ஒரு பாயிண்ட். லக்னாதிபதி பத்தாதிபதியில் இருந்தால் அவன் தொழிலை தேடி செல்ல வேண்டும். பத்தாவது வீட்டு கிரகம் ஒன்றாவது வீட்டில் இருந்தால் தொழில் அவனை தேடி வரும். இதெல்லாம் ஒரு குறிப்பு. இரண்டாவது வீட்டு கிரகம் பத்தாவது வீட்டில் இருந்தால் வாக்கினால் தொழில். வாக்கினால் தொழில் எல்லாமே வாக்கு வாக்கு தான். ஆசிரியர், சோதிடர், புரோக்கர், பேசுகிற கமிஷன் எல்லாம் வாயினால் சம்பாதிப்பார்கள். ரெண்டாவது வீட்டு கிரகம் பத்துக்கு போனால் வாயினால் தொழில். பத்தாவது வீட்டு கிரகம் ரெண்டுக்கு வந்தால் அவர்கள் செய்யக்கூடிய குடும்பத் தொழிலை செய்வார், பரம்பரையாக செய்யக்கூடிய குடும்பத் தொழிலை செய்வார். மூன்றாவது வீட்டு கிரகம் பத்தாவது வீட்டில் இருந்தால் கஷ்டப்பட்டு தொழில் செய்துதான் முன்னுக்கு வர வேண்டும். பத் அது அடுத்தது பத்தா பத்தாவது வீட்டு கிரகம் லக்கணத்திற்கு வந்தால் பத்தாவது வீட்டு கிரகம் மூணாவது வீட்டு கிரகம் பத்தாவது வீட்டுக்கு வந்தால் சொந்த முயற்சியினால் தொழிலை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவான். அதே போல் நாலாவது வீட்டு கிரகம் பத்தில் இருந்தாலும் பத்தாவது வீட்டு கிரகம் நாலில் இருந்தாலும் ஒரே பலன்தான். அவர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் பல பல தொழில்கள் செய்வார்கள். அதிலே முக்கியமாக அந்த நாலாம் வீட்டிலே வண்டி வாகனத்தினால் வருமானத்தை பெற்று வசதியை பெறுவார்கள். அடுத்தது ஐந்தாவது வீட்டு கிரகம் பத்திலே இருந்தால் அவன் ஆன்மீக சம்பந்தமான தொழிலில் ஈடுபடுவார். அடுத்தது பத்தாவது வீட்டு கிரகம் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் ஆன்மீக தொழில், பத்தாவது வீட்டு கிரகம் ஐந்தில் இருந்தால் அவர்கள் நல்ல தொழில் கிடைத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வருவார்கள். ஆறாவது வீட்டு கிரகம் பத்திலே இருந்தால் பத்தாவது வீட்டு கிரகம் ஆறிலே இருந்தாலும் அவர்கள் நிலையான தொழிலில்லை, வேலை செய்வார்கள், விட்டு விடுவார்கள், வருமானம் இல்லை, தற்காலிகமாக தொழில் செய்து கொண்ட இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏழாவது வீட்டு கிரகம் பத்திலே இருந்தால் மனைவியின் மூலமாக வருமானமும் தொழிலும் ஏற்படும். அதே போல் பத்தாவது வீட்டு கிரகம் ஏழிலே இருந்தால் மனைவி மற்றும் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து கூட்டாக தொழில் செய்யக்கூடிய தொழிலை செய்வார்கள். எட்டாவது வீட்டு கிரகம் உம் பத்திலே இருந்தாலும் பத்தாவது வீட்டு கிரகம் எட்டிலே இருந்தாலும் அவர்கள் சரியற்ற தொழிலை செய்வார்கள், நிலையான தொழில்களை செய்ய மாட்டார்கள், கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கைக்கு வருவார்கள். ஒன்பதாவது வீட்டு கிரகம் பத்திலே இருந்தால் அவர்கள் முன்னோர்களுடைய சொத்துக்கள் சேரும். ஒன்பதாவது வீட்டு கிரகம் பத்துக்கு போனால் கண்டிப்பாக அரசாங்க வேலை உண்டு. பத்தாவது வீட்டு கிரகம் ஒன்பதுக்கு வந்தால் தந்தையினுடைய சொத்துக்களை வைத்துக்கொண்டு பராமரித்து அதன் மூலமாக முன்னுக்கு வருவார்கள். பத்தாவது வீட்டு கிரகம் பத்திலே இருந்தால் அப்படியே பத்திலே இருந்தால் ஒரே பாயிண்டு தான். அவர்களுக்கு ஒரு பிழைப்பதற்கு ஒரு உன்னதமான தொழில் கிடைக்கும். பத்தாவது வீட்டு கிரகம் பத்திலே இருந்தால். பதினோராவது வீட்டு கிரகம் பத்திலே இருந்தால் அவனுக்கு உத்தியோகம் கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னுக்கு வருவான். அதே போல் பத்தாவது வீட்டு கிரகம் பதினொன்றில் இருந்தால் அவனுடைய மூத்தோர் அண்ணன் செய்யக்கூடிய தொழிலை செய்வார்கள், மற்றும் சில தொழில்களையும் செய்து பிழைப்பார்கள். பனிரெண்டு பன்னிரெண்டாவது வீட்டு கிரகம் பத்திலே இருந்தால் சரியான வேலை செய்யவில்லை, வருமானம் இல்லை, வேலையை விட்டு விட்டு செய்வது போன்ற நிலைமைகள் ஏற்படும். ஆனால் அதே நேரம் பன்னெண்டு வீட்டு கிரகம் பன்னிரெண்டாவது வீட்டு கிரகம் பத்துக்கு சாரி பத்தாவது வீட்டு கிரகம் பன்னிரெண்டுக்கு வந்தால் வெளிநாட்டுக்கு சென்று தொழில் செய்வது, வீட்டை விட்டு பல தூரம் சென்று தொழில் செய்து பிழைப்பது, இப்படிப்பட்ட தொழில்களை செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். அடுத்து என்னுடைய ஒரு சின்ன கதை. அதாவது நான் ஆசிரியராக பணியாற்றினேன். நான் பெரிய ஓவியர், பெரிய எழுத்தாளன், பெரிய நாடக ஆசிரியர். தெருக்கூத்து ஒரு ஆயிரம் ஊருக்கு மேலே தெருக்கூத்து ஆடியிருக்கிறேன். அப்போதுதான் நாடக கலையில் போகும்போது தான் இந்த தேவர்கள் பிரம்மா விஷ்ணு நாரதன் யார் எவங்க பிறப்பு அவங்க எப்படி வளர்ப்பு எல்லாம் படித்து அதில் தேர்ச்சி பெற்றேன். கடைசியில் இந்த ஜோதிடத்தை பற்றி எனக்கு ஜாதகமே எழுதி வைக்கவில்லை. ஒரு மூலையிலே ஒரு தேதி எழுதி வச்சிருந்தார் எங்கள் தந்தை. அந்த தேதியை வைத்து ஜாதகத்தை நான் ஆசிரியர் ஜோதிடத்துக்கு வந்த பிறகு அதை ஆராய்ச்சி செய்து என் வாழ்க்கை பற்றி நன்கு தெரிந்து கொண்டேன். இப்பொழுது கடைசியாக நடக்கக்கூடிய திசை சூரிய திசை. இந்த சூரிய திசை எண்பத்தைந்து வரைக்கும் உண்டு. ஆனால் எண்பத்தைந்து கேரண்டியாக எனக்கு ஆயுள் உண்டு என்பதை கண்டிப்பாக சொல்லுகிறேன். ஏன்னா சூரிய திசை போனால் சந்திர திசை பன்னெண்டாம் இடம் விரையாதிபன் திசை வரும். அது எனக்கு சரியாக வராது. ஆகையினால் எனக்கு வயசு இப்போது எண்பத்தொன்று. உங்களையெல்லாம் பார்ப்பதற்கும் உங்களோடு பேசுவதற்கும் எனக்கு பெரிய ஆவலாகத்தான் நீங்கள் வந்திருக்கிறேன். இதை கேட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் பணிவோடு தெரிவிக்கிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து உரை என்று எடுத்துக்கூட கூடாது, குருஸ்தானத்திலிருந்து அவர் வழங்கிய மூதுரை என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே நாம் ஒரு பாக்கியசாலிகள் என்று தான் நாம் நினைக்க வேண்டும். அவருக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு அவரிடம் பயின்ற அவரது மாணவர்னு சொல்கிறதா இல்லை பக்கத்து ஊருக்காரன்னு சொல்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கரூரார் சுந்தரராஜன் அவர்களையும் ஐயா வடலூர் துரை அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் உங்கள் சார்பில் கேட்டுக்கொள்ளும்.
வணக்கம். ஐயா அவர்களை நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு மீட்டிங்கில், சேலம் மீட்டிங்கில் ஐயாவை பார்த்துருக்குறேன். பழகுனது கிடையாது. ஆனாலும் என்ன ஞாபகம் வச்சுன்னு என்னை குறிப்பிட்டு சொன்னதுக்கு ஐயா அவர்களுக்கு நன்றி. அதுபோல் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் பேச்செலாம் ரொம்ப நிறையா கேட்டிருக்கேன். அதாவது நிறையா குருமார்களோட பேச்சை கேட்குறோம். அது வந்து அதாவது அவையை வந்து சிரிக்க வைக்கிறதுக்கு அப்படின்னு ஐயாவோட கருத்துக்கள் எல்லாமே சிந்திக்க வைக்கிற போல் இருக்கும். அதுபோல் ஐயாவோட கருத்தும் அனுபவம் மிக்க அந்த பத்தாம் பாவத்தை ஒவ்வொரு பாவத்து கூடயும் இணைச்சி சொன்ன விதம் ஐயா சிறப்பாக சொன்னாங்க. ஐயா அவர்களுக்கு சபை சார்பாக மரியாதை செலுத்துகிறோம். நன்றி. இல்லைங்க ஐயா.